Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சிப்பி காளான் வச்சு ஒரு சுக்கா ரெசிபி வந்து செய்ய போகிறோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரெசிபி இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம காளான் சுக்கா செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் இலைக்காளான் வந்து ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து இலைக்காளான்னு சொல்லுவாங்க, சிப்பி காளான்னு சொல்லுவாங்க. இப்போ இது 200 கிராம் எடுத்திருக்கேங்க. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா இலை இலையாக கொத்து கொத்தாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இல்லைங்க. இது வந்து இந்த மாதிரி தனித்தனியாக பிச்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து கட் பண்ணணுன்ட்டு இல்லைங்க, இப்படியே நம்ம தனித்தனியாக பிச்சு எடுத்தாலே போதுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரியே எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம செய்ய போகிற சுக்காவுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்திட்டுங்க. அரை ஸ்பூன் சோம்பு, மிளகாய் வந்து 2 மிளகாய், ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டோங்க, வறுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி மசாலா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். நல்லா கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா கம கமன்ட்டு ஒரு வாசமாக இருக்குங்க, எடுத்துக்கலாம். இது வந்து ஆற வச்சுட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடுத்து நம்ம சுக்கா செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டுங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம்.
கால் ஸ்பூன் சோம்பு, பட்டை வந்து ஒரு இந்த மாதிரி சின்ன துண்டில் 2 பீஸ் சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு சின்ன இதழ் வந்து கல்பாசி சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்தி நல்லா கலந்து விட்டு வதக்கிட்டுங்க. இப்போ வந்து நம்ம காளான் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. காளானில் வந்து நல்லா தண்ணி விட்டு வருங்க. பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பவுட்ரு வந்து சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் நம்ம இப்போ கம்மியாக சேர்த்திருக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இப்போ வந்து நம்ம காளான் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த காளான் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க, அதனால் நம்ம தண்ணி சேர்த்திருக்கோம். இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இப்போ சேர்த்திக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாங்க, நல்லா வேகட்டும். இப்போ காளான் வந்து தண்ணியில் ஓரளவுக்கு நல்லாவே சுண்டி வந்துடுச்சுங்க. நம்ம சுக்கா மாதிரி செய்யறதுனால இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக வரைக்கும் விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு காளான் சுக்கா வந்து நல்லா பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இந்த காளான் சுக்கா வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சைடிஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.